வணக்கம், நான் உங்கள் ஜிவி கணேஷ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆரி ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் சில டிப்ஸும் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒத்த குதிரை மாற்றி தான் நீங்கள் வந்து ஆரி ஒர்க்குக்கெல்லாம் நம்ம தையல் போடணும். ஆனால் அது தேவையில்லை. பாருங்கள், நீங்கள் ஸ்டார்டிங்கில் அந்த தையல் போட்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதில் மட்டும் ரெண்டு தையல் போட்டு கொடுப்பாங்க செயின் ஸ்டிச்சு. அதில் இன்னும் ரெண்டு சேர்த்து போட்டு கொடுக்க சொன்னீங்க அப்படின்னாவே அது வந்துட்டு நம்ம அந்த ஒத்த குதிரை மாற்றவே வேண்டியதில்லை. என்னதான் பீட்ஸ் வச்சுருந்தாலும் உங்களுக்கு அந்த தையலுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அந்த குதிரை வந்து கரெக்டாக ஆகிடும். தைக்கும்போது எதுலேயுமே அடிபடாது. பாருங்கள், அந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது மட்டும் ஒரு நாலு தையல் போட சொல்லுங்கள். அப்படி போடும்போது உங்களுக்கு பார்க்கவும் நல்லா தான் இருக்கும், வெளியே தெரியாது. நீங்கள் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பீட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு ஒத்த குதிரை மாற்றி தான் நம்ம வந்து தையல் போடணும். அந்த மாதிரி டிசைன்லாம் இருக்கும். பட் போடும்போது நீங்கள் ஸ்டெயின் ஸ்டிச் மட்டும் கொஞ்சம் ஒரு மூணு மூணு தையல் இல்லைன்னா ஒரு நாலு தையல் அந்த மாதிரி போட்டு கொடுக்க சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் அந்த குதிரை மாற்றவே வேண்டியதில்லை. பாருங்கள், அப்படியே தான் வச்சு அடிக்கிறேன். படிமான தையல் போட்டுக்கலாம். பீட்ஸ் வந்து உங்களுக்கு தள்ளி இருந்ததுன்னா நம்ம பாட்டுக்கு எப்பவும் சாதா ப்ளவுஸ் தைக்கிற மாதிரியே தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான டிசைன் தான், பார்க்கவும் நல்லா நீட்டாக இருக்கும். எந்த ஏஜில் இருக்கிறவங்களும் போடுறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். இதில் வந்து முன்பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஜாயின் போடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போலவே இது தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் உடம்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஜாயின் போடுற மாதிரி வரும். அது எப்படி போடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கும் ஃபுல்லாக படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடில் மட்டும் கொஞ்சமாக பத்தாமல் இருக்குது. அது எப்படி ஜாயின் போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்க தான் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுக்கு வந்து நம்ம தனியாக ஒரு பீஸ், அதை விட அதில் எவ்வளோ அளவு இருக்கோ அதை விட ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பிசுறு தெரியாமல் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நீங்கள் வந்து தையல் போடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மடிச்சுக்கலாம், முக்கோண ஷேப்பில் வரும். ஃபுல்லாகவே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த பிசுறுமே தெரியாது. இது வந்து சைடில் போயிடும், ஜாயிண்டில் போயிடும்.
உங்களுக்கு வந்து அந்த நெக்கு, கழுத்து நெக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் கிராஸ் வரும். அதனால் உங்களுக்கு ஆரி ப்ளவுஸும் எல்லாத்துக்கும் இது மாதிரி வராது, ஒரு சிலருக்கு மட்டும் இந்த மாதிரி ஜாயின் போடுற மாதிரி வரும். நம்ம எப்பவும் போல் டாட்லாம் பிடிச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச் அளவு தான் கழுத்தோட அகலம் வைப்பாங்க. ஸோ அப்படி வைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப அகலமாக இருக்கும். நெக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்கும். அதுக்கு நான் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நெக்குக்கிட்ட. ஏன்னா விபிசி வைக்கும்போது உங்களுக்கு இன்னுமே பெருசாக வந்துடும். அதனால் விபிஸ் கிட்ட மட்டும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு, கொக்கி பீஸுக்கு வந்துட்டு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வைக்கிறேன். ஷோல்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஜாயின் பண்ணும்போது எல்லாத்துக்கும் இந்த ப்ராப்ளம் வராது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். சப்போஸ் வந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ரெண்டு ஷோல்டருமே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் பீஸில் பின்பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ராவாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக வரும்போது நம்ம அப்படியே வச்சு தைக்காமல் ஆம்கோல் வச்சு நம்ம அளந்து பார்த்துட்டு முன்பாகத்துக்கும் பின்பாகத்துக்கும் எவ்வளோ உங்களுக்கு கேப் இருக்கோ அதில் கொஞ்சமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. நீங்கள் ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஷோல்டர்லேருந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. சும்மா லைட்டாக அந்த பிசுறு மட்டும் போகிற மாதிரி, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக ஈவனாக வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம கை ஜாயின் பண்ணிக்க போகிறோம். கைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே லைனிங்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து கை குடஞ்செடுப்பேன். அது மாதிரி வச்சுட்டு நம்ம ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குன்னு. ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்க போகிறோம். இது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்துட்டு நான் வந்து கையோட அகலம் வச்சுட்டு நடுக்கை உயரம் வைக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா கையோட அகலம் எவ்வளவோ அதுலேருந்து ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் சேர்த்து வச்சுக்கணும். சைடில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு முன்பாகமும் பின்பாகமும் வந்து ஏத்தியும் தேத்தியமாக இருக்கும். அதுக்கும் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்னு. ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம பின்பாகத்தில் கையில் ஜாயின் பண்ணும்போதே நம்ம கொஞ்சம் மடிச்சு அடிச்சுக்கணும். மடிச்சு அடிச்சுக்கணும் அப்படின்னா அதை நம்ம அந்த தையல் வந்து மேலே தூக்கி விடும்போது உங்களுக்கு கொஞ்சம் மேலே ஏறிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸுமே கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான்.
கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இடுப்பு வந்து பின்னாடி டாட் எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, நம்ம ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம சைடு ஜாயின் போட்டோம் இல்லைங்க, சைடு தையல் போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு திரும்பவும் நம்ம அதை ரெண்டாக மடிக்கணும். மடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு சென்டர் எங்கே வருதோ நீங்கள் அதில் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்படி போடும்போது உங்களுக்கு பின்னாடி டாட் வந்து கரெக்டாக வரும். ஒரு அரை இன்ச் அளவுக்கு அகலம் வச்சுட்டு ஒரு மூணு மூன்றரை அந்த அளவுக்கு ஹைட் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அளவு எடுக்கும்போது பின்னாடி டாட் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்க, அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணும்போது அப்படியே விட்டுருவோம். ஸோ அதில் பின்னாடி நம்ம தையல் போட முடியாது. அதுக்கு வந்துட்டு நம்ம ஷோல்டரை வந்து ஷோல்டரோட தையலில் நம்ம ஒரு ஹெம்மிங் பண்ணிக்க போகிறோம். ஹெம்மிங் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நீங்கள் போடும்போது ப்ளவுஸ் போடும்போது அது மட்டும் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அதனால் இப்போ அது அந்த அளவுக்கு வராது. பாருங்கள், இது இருக்குன்னா நம்ம இப்படி மடிக்கும்போது அது மட்டும் கொஞ்சமாக லைட்டாக பிசுறு மாதிரி தெரியும். அதுக்கு வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷோல்டர் ஜாயிண்ட்டே தெரியாமல் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மெத்தடும் இருக்குது. பட் இது வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸாக இருக்கும். அதுக்காக தான் ஃபுல்லாக நம்ம ஹெம்மிங் போட்டு எடுத்துக்கலாம். இது சின்ன சின்ன டிப்ஸு தான். அவ்வளோதான், ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.